ஏங்க, நைட்டு நான் சொன்ன மாதிரியே அதே மாதிரி செஞ்சுட்டேங்க வேலை. என்னது இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஆமாம், நம்ம வீட்டை பார்த்து அப்புறம் சிரிச்சா அப்போ அவங்களுக்கு எவ்வளோ லொல்லு இருக்கணும். ஏங்க ஏங்க அந்த பிள்ளை தான் வர்ற மாதிரி இருக்குது. இருங்க இருங்க, என்னன்னு தெரியல, கேட்டை திறக்குது. பத்மாக்கா, பத்மாக்கா, வாங்க வாங்க வாங்க, சஸ்வி அம்மா வாங்க. என்ன, வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க. சஸ்வி அம்மா, என்னாச்சு? என்ன காலையிலே வந்திருக்கீங்க? என்ன உங்களுக்கு ஒன்று தெரியுமாக்கா? எங்கள் வீட்டில் நைட்டெல்லாம் கரண்ட்டே இல்லைங்க்கா. என்ன சொல்கிறீங்க, கரண்ட் இல்லையா? அடடடடா, என்னாச்சு? ஏன் கரண்ட் இல்லை? நைட்டு ஆமாம் கரண்ட்டு போச்சு, அதுக்கப்புறம் வந்துருச்சு. எங்களுக்கெல்லாம் கரண்ட் இருந்துச்சேப்பா, உங்களுக்கு எப்படி போச்சு? ஆனால் மழை அடிச்சு நைட்டு ஊற்றுச்சு, பயங்கர மழை. இல்லைக்கா, உங்கள் வீட்டில் ஆனால் லைட்டு எரிஞ்சிச்சுக்கா. எங்கள் வீட்டில் கரண்ட்டும் இல்லை, யூபிஎஸும் சார்ஜ் ஏறாமல், ஏன்னா அன்னைக்கு முழுவதும் நேற்று முழுவதும் சடவுனாக வேற இருந்துச்சுல்லக்கா. அதனால வந்து யூபிஎஸும் சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சுங்கக்கா. அதனால சுத்தமாக கரண்ட்டு நைட்டு விடிய விடிய கரண்ட்டே இல்லைங்கக்கா. அப்படியா? அடடடா, எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதேப்பா. எங்களுக்கு கதவெல்லாம் சாத்தி ஜன்னல்லாம் சாத்திட்டா வெளியே என்ன நடக்குதுன்னே எங்களுக்கு தெரியாதுப்பா. ஆ அப்படியா? அடடடா, ரொம்ப சங்கட்டமாக இருக்கு. எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, என் நம்பர் தான் இருக்குல்ல, ஃபோன் பண்ணியிருந்தா நான் என்னன்னு கூட வந்து பார்த்துருப்பேன். இல்லைங்க்கா, மழை வேற அடித்து ஊற்றுச்சா, அந்த டயத்தில் போய் இது மீட்ரு பாக்ஸையும் நம்ம திறக்கவும் முடியாது. ஏன்னா மீட்ரு பாக்ஸை வெளியில் போய் வச்சுட்டாங்க, அதனால திறக்கவும் முடியல. விடிய விடிய ஒரே கொசு கடி. அடடா, என்கிட்ட கொசு பற்றி கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பேனேப்பா. அட, நானே கேட்டை விட்டே உங்கள் வீட்டுக்கு வந்து சொல்ல வர முடியல, மழை அடித்து ஊற்றுதுன்ற கொசு பற்றிக்கு நீங்கள் சொல்கிறீங்கக்கா. இல்லைப்பா, நான் அதுக்கு நான் சொல்ல வரல. இல்லை, பக்கம் பக்கத்துலனா ஒரு ஹெல்ப்பு உதவியாக இருக்கணும்ல, அதுக்கு தான். முந்தா நாள் என்னப்பா உங்கள் வீட்டில் அவ்வளோ ஒரு சவுண்டு சிரிப்பாக இருந்துச்சு? அப்படி எங்கள் வீட்டில் ஆனால் கரண்ட்டு போயிருந்துச்சுல்ல, உங்கள் வீட்டில் ஆனால் லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்து எங்களுக்கும் கொஞ்சம் யூபிஎஸ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. நீங்கள் யூபிஎஸ் வச்சுருக்கீங்களாக்கா? நீங்கள் வேறு, நாங்கள் 20 வருஷமாக யூபிஎஸ் வச்சுருக்கோம். நீங்கள் என்ன எப்படி கேட்குறீங்க? நேற்று தான் நாங்கள் வந்து வாங்கி வச்ச மாதிரில கேட்குறீங்க. 20 வருஷமாக எங்கிட்ட யூபிஎஸ் இருக்குது. அப்படியாங்கா? இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போச்சு. ஏங்க, சசி அம்மா வந்திருக்காங்க, வாங்க, என்னன்னு கேளுங்க, வாங்க கூப்பிடுங்க. ஐயோ அக்கா அக்கா இருக்கட்டும், அவர் அண்ணா வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பாரு. நீங்கள் வேற ஏங்க்கா தர்ம சங்கடத்தில் உள்ள. சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நீங்கள் பாருங்கண்ணா.
அப்படியா? அடாடா, எனக்கு இந்த விஷயம் தெரியாதே சஷ்வி அம்மா. சரி சரி சரி. அதாவது வந்து இந்த ஏரியா கொஞ்சம் ஒரு மாதிரி, நம்ம வந்து நம்ம வீட்டில் தான் சிரித்து நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். உடனே என்ன நினைப்பாங்கன்னா, அவங்கள பற்றி தான் நம்ம பேசுகிறோம்னு நினைப்பாங்க சஷ்வி அம்மா. அதனால நீங்கள் அன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்களா? அப்போ சில வீட்டில் யூபிஎஸ் இருந்துச்சு, சில வீட்டில் யூபிஎஸ் இல்லை இல்லையா? அப்போ அவங்க தப்பாக நினச்சிருப்பாங்க. என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க வீட்டில் யூபிஎஸ் இருக்குது, நம்ம வீட்டில் இல்லைன்னு தான் சிரிக்கிறாங்க போல் அப்படின்ட்டு. இங்கெல்லாம் கொஞ்சம், ஏன்னா நீங்கள் டவுனுக்குள்ளேயே இருந்ததுனால உங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல. கிராமத்தில் கொஞ்சம் இதெல்லாம் பார்ப்பாங்க. ஆமாம், ஏன்னா யாரும் நம்மளை நக்கல் பண்ணிடக்கூடாது, சிரிச்சிடக்கூடாது அப்படின்லாம் ரொம்ப பார்ப்பாங்க. பார்க்க நல்லவங்க மாதிரியே பேசுவாங்க சஷ்வி அம்மா. ஆனால் பின்னாடி நமக்கு ஆப்பு வைப்பாங்க. அதனால பார்த்து சுதானமாக தான் பழகணும். இல்லை, எனக்கு கரண்ட்டு போயிடுச்சுக்கா. இப்போ நான் மெயினாக எதை சொல்ல வந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஹேமாம்மா, கரண்ட்டு காலையில் இபி ஆஃபீஸ் நைட்டே ஃபோன் பண்ணோம். அவங்க சொன்னாங்க, ஏம்மா அடித்து மழை ஊற்றிக்கிட்டு இருக்கு, இந்த டயத்தில் நாங்கள் எப்படிம்மா வந்து பார்க்க முடியும், காலையில் வாரோன்னு சொல்லிட்டாங்க ஹேமாம்மா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் எலக்ட்ரிஷியனை வர சொல்லியிருந்தோம். அவர் வந்து சுவிட்ச் போர்டெலாம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இது இபி பாக்ஸை திறந்து பார்க்குறாங்க. மீட்ரு பெட்டியை யாரோ மெயினாக ஆஃப் பண்ணி விட்ருக்காங்க ஹேமாம்மா. என்னது மெயினாக ஆஃப் பண்ணி விட்ருக்காங்களா? ஐயய்ய, இது என்ன, இதெல்லாம் ஒரு சீப்பான வேலையாக இருக்குது, இது போய் யார் பண்ணியிருப்பா? உங்கள் மேலே தப்பு சஷ்வி அம்மா. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இபி மீட்ரு பாக்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கணும். நாங்களாம் பாருங்கள் எப்படி சேஃப்டியாக அப்படி போட்டு அப்படி கபோர்டு போட்டு எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள். நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மீட்ரு பாக்ஸே தூக்கிட்டு கூட போயிடுவாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இபி ஆஃபீஸில் போய் ஒரு பெட்டிஷன் எழுதி கொடுத்து பாக்ஸை தூக்கி உள்ளே வைக்க சொல்லுங்கள். வெளியில் எதுக்கு வைக்க சொல்கிறீங்க? வெளியில் வச்சதுனால தான் இப்போ யார் இந்த வேலையை செஞ்சாங்கன்னு தெரியலையே. நீங்கள் வேறு முந்தா நாள் சிரிச்சிங்க வேறு, அவங்கள தான் பார்த்து சிரிச்சிருப்பீங்கன்னு யாரும் வேணும்னே வந்து மெயினை ஆஃப் பண்ணி விட்டு போயிட்டாங்களோ என்னவோ. அது எப்படி ஹேமாம்மா நீங்கள் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க? நீங்கள் நேற்று குடி வந்தீங்க சரியா? நான் வந்து குடி வந்து 10 வருஷம் ஆகுது. எனக்கு இந்த ஏரியாவில் இருக்கிறவங்கள பற்றி நல்லா தெரியும் சரியா?
Aha.
ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டு பிஸ்கட் பேப்பர் அது நம்ம வீட்டில் இருந்து கூட வரல, எங்கிட்டோ ரோட்டில் காத்தோட்டமாக பறந்து வந்ததில் மூணாவது வீட்டுக்காரம்மா வீட்டு வாசலில் போயிருச்சு.
என்ன சண்டை அந்த அம்மா இழுக்குது தெரியுமா? எம்மாடி அப்படி சண்டை இழுக்குது. அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த ஏரியாவில் எவனோடையும் எந்த பேச்சும் வச்சுக்க கூடாதுன்னு. தெரியுமா சஷ்வியம்மா? ஏதோ நீங்கள் தபல குடி வந்திருக்கீங்களேன்ட்டு உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் கேட்பாருங்க, யாரோடையும் எந்த டச்சும் வச்சுக்க மாட்டேன். எனக்கு இங்கே இந்த ஏரியாக்குள்ளே ஒரு 3 ஃப்ரெண்டு தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட மட்டும்தான் பழகுவேன். அவங்களுமே அக்கம் பக்கம் கிடையாது, ஒரு தெருவு தள்ளி ஒரு தெருவு தள்ளி தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட தான் நான் பழக்க வழக்கம் வச்சுருக்கேன். அதனால ஏரியாலாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருப்பாங்க பயவுள்ளைய. அந்த பயவுள்ளைகள்கிட்ட நம்மளும் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருக்கணும். புரிஞ்சுக்காமல் இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப சீப்பான வேலை சஷ்வியம்மா. யார் மொதல் இப்போ கண்டுபிடிச்சி ரெண்டு திட்டி விடுங்க. இதெல்லாம் என்ன பழக்கம்? இன்றைக்கி மெயினாக ஆஃப் பண்ணி விட்டவங்க நாளைக்கு மீட்ரு பாக்ஸே தூக்கிட்டு போனால் என்ன செய்கிறது? அதெல்லாம் தூக்கிட்டு போகிறவங்களுக்கு கரண்ட்டு எப்படி வரும், எப்படி பாஸ் ஆகும் என்னங்கிறதெல்லாம் டெக்னிக் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. தெரிஞ்சு வச்சுருக்க போய் தான் உங்களுக்கு மீட்ரு பாக்ஸை ஆஃப் பண்ணி விட்டு போயிருக்காங்க. சரியா அக்கா? நான் சொல்கிறேன், நான் சொல்கிறத எழுதி வச்சுக்கோங்க. எப்படி கரெக்டாக இந்த ஏரியாவில் இருந்து காலந்தள்ளணுமோ காலந்தள்ளிடுங்க. தெரியாமல் வீட்டை வாங்கிட்டு வந்துட்டீங்க. ஏன்னா தெரியாமல் வாங்கிட்டு வந்தேன் நான். என்ன ஹேமாம்மா இப்படி பேசுகிறீங்க? உங்கள்கிட்ட எல்லாம் விசாரிச்சு தானே வாங்கினோம் அந்த வீட்டை. என்கிட்ட நீங்கள் அட்வான்ஸ் எல்லாம் போட்டுட்டு முடிக்க போகிற நேரத்தில் வந்து என்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க. அப்புறம் நான் என்ன சொல்ல முடியும்? நல்ல ஏரியா தான், நல்ல டைப்பு தான், எல்லாம் நல்லா பழகுவாங்கன்னு தான் சொல்ல முடியும். நான் போய் உங்களுக்கு அடுத்த மாதிரி ஆகி போயிருங்களே, வீடு வாங்க முடியாமல் நான் என்னமோ உங்களை வந்து சொல்லி கொடுத்த மாதிரி ஆகி போயிருமா இல்லையா? அதனால் அக்கம் பக்கத்தில் பார்த்து பழகுங்க. என்றைக்குமே வந்து டவுன் வேறு, கிராம வாழ்க்கை வேறு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் இப்போ என்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா விஷயம் எங்கேயும் வெளியே போகாது. நான் வந்து யாரை பற்றியுமே பேச மாட்டேன். எனக்கு அடுத்தவங்கள பேசுகிறது பிடிக்கவே பிடிக்காது. அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. நான் வந்து 10 வருஷம் ஆகுது. காலைல போனால் நைட்டு வருவேன், திருப்பி அதே ரொட்டீனாக தான் எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி தான் எங்கள் வீட்டுக்கும் வரும். ஏதாவது ஃபங்க்ஷன் நல்லது கெட்டதுன்னா போய் அட்டன் பண்ணுவோம், வருவோம், செய்வோம், அவ்வளோதான். மற்றபடிலாம் நாங்கள் வந்து ரொம்ப யார்கிட்டையுமே வச்சுக்க மாட்டோம். ஏன்னா எல்லோரும் ஒரு மாதிரி செல்ஃபிஷாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கணும். சிரித்தா கூட இனிமேல் வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ளே கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிங்க, சரிங்களா? வெளியில் வாசலெல்லாம் உட்காந்து கரண்டு போனால் சிரிக்காதீங்க.
யூபிஎஸ் இல்லாதவங்களுக்கு வயித்தெரிச்சல் ஆகி போயிடும். சரியா? சரி சரி, இந்த அவங்க கிளம்பிட்டு இருக்காங்க, அப்புறம் பேசுவோமா? சரி சஷ்மி அம்மா, காஃபி குடிச்சிட்டு போகலாம். இருங்க, காஃபி போட்டு தரேன். இல்லை, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு ஹேமாம்மா, நீங்கள் நின்று பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்நேரம் காஃபி கூட வச்சு கொடுத்துருக்கலாம். பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் காஃபி வச்சு தரேன். சரி சஷ்மி அம்மா, இன்னொரு நாள் பார்க்கலாமா? இந்த இவங்களை அனுப்பி விட்டுட்டு. சரி சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.